வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவு கனடாவின் ஒரு சட்டத்தை ஒரு மிக உயர் பதவியில இருக்கிற ஒருவர் உச்சமாக சென்று விமர்சித்திருக்கிறார். என்ன சட்டம், எதை விமர்சித்தார், விமர்சித்தவர் யார் என்றது, என்ன சம்பவம் என்றதை இதுக்கால பார்க்க போறோம். இது கனடாவில் வாழ்ற ஆட்களுக்கு மிக முக்கியமான ஒரு பதிவு. என்ன விஷயம் என்று பார்த்தோம்னா, லின்சி பகுதி, ஒன்டாரியோ மாகாணத்தின் லின்சி பகுதியில் ஒரு வீடு, அதின் இரவு நேரத்தில் வந்து ஒரு மர்ம நபர், ஒரு நாற்பத்தி நாற்பதுலேருந்து நாற்பத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க ஒரு மர்ம நபர் அந்த வீட்டை அத்துமீறி பூட்டை உடைத்து கொண்டு, கதவை உடைத்து கொண்டு அந்த வீட்டுக்குள்ள போறார். அப்ப அந்த வீட்டு உரிமையாளர் என்ன செய்கிறார் என்றால், பயத்தில தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கும் முகமாக அந்த உள்ளுக்குள்ள வந்தவர், அத்துமீறி வந்து திருட்டு நோக்கத்திலேயோ இன்னும் நோக்கத்துல வந்தவரை வந்து அவர் தாக்கி இருக்கின்றார். தற்காப்புக்காக தாக்கப்பட்டிருக்கு தாக்கி இருக்கின்றார். ஆகவே அந்த திருட வந்தவரோ அந்த அத்துமீறி அந்த வீட்டுக்குள்ள வந்த நபரை இந்த வீட்டு உரிமையாளர் தாக்கி இருக்கின்றார். ஆகவே அந்த தாக்கிய நபரின் மீது, அதாவது தற்காப்புக்காக தாக்கிய நபர் மீது போலீசார் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதாவது வீட்டுக்குள் வந்தவரை, அத்துமீறி தன்னுடைய உரிமையாளருடைய வீட்டுக்குள் வந்தவரை ஏன் உரிமையாளர் தாக்கினார், ஆபத்தான முறையிலே தாக்கியதற்காக வழக்கு தாக்கல் செய்திருக்கிறது. இதற்கு யார் கடுமையான இந்த சட்டம் மூலம் பிழை, இந்த இப்படியான சட்டங்கள் பிழையானது என்று விமர்சித்தது யார் என்று பார்த்தால் சாதாரண மனிதர்கள், அந்த வீட்டு உரிமையாளரும் அல்ல, ஒன்டாரியோ மாகாணத்தினுடைய பிரதமர், மக்கள் பிரதிநிதியினுடைய உச்ச பதவியில் இருக்கிற பிரீமியர் ஃபோர்ட் அவர்கள், ஜாக் ஃபோர்ட் அவர்கள் வந்து விமர்சித்திருக்கிறார். இந்த சட்டம் பிழையானது. அதாவது ஒரு இரவு நேரத்திலே ஒருவர் பூட்டை உடைத்து கொண்டு வீட்டுக்குள்ளே புகுன்ற பொழுது அவர் தற்பாதுகாப்புக்காக அல்லது பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக அல்லது குடும்பத்தை பாதுகாப்பதற்காக பயபீதி அடைந்தவராக அவரை தாக்கி இருக்கலாம். அது திருடராகவோ கொள்ளைக்காரராகவோ கொலைகாரராக இருக்கலாம், தாக்கி இருக்கலாம். அப்படி தற்காப்புக்காக குடும்பத்தை பாதுகாக்கும் நோக்கில வந்து தாக்குறத கூட அவர் மீதும் சட்டம் பாய்கிறது என்றால் இது கனடாவினுடைய சட்டத்தில் உள்ள ஓட்டை, சட்ட பிழை என்று ஃபோர்ட் அவர்கள், அதாவது வந்து ஒன்டாரியோ மாகாணத்தினுடைய பிரீமியர் அவர்கள் விமர்சித்திருப்பதுதான் இப்பொழுது பேசுபொருளாக இருக்கிறது.
Everyone hear about the story in Lindsay? So this criminal that's wanted by the police breaks into this guy's house. This guy gives him a beating, and this guy gets charged. Like, and the other guy gets charged. But like, something is broken. I know if someone breaks into my house or someone else's, you're gonna fight for your life. This guy has a weapon. You're gonna use any, any force you possibly can to, to protect your family. I'm telling you, I know everyone would. I'd be scared to break into Kevin's house. Look at this, he's like a linebacker. He'd beat the living crap out of the guy, as he should.
I, I, because no, enough's enough here. There, the violent, violence and, and uh, breaking into people's homes, putting guns to their heads. And guess what? Some bleeding heart judge, little Johnny, he didn't have a good upbringing. So we're gonna let him out on bail five more times uh, because he's on his fifth, uh, you know, being let out on bail five times, just to go do the same thing uh, the next day. I'll tell you one thing, I get more calls than anyone in the country. People are done with this. They're absolutely done. They're finished. You should be able to protect your family when someone's going in there to harm your family and your kids. You should use all resources you possibly can to protect your family. And maybe these criminals will think twice about
Ford அவர்கள், அதாவது வந்து ஒன்டாரியோ மாகாணத்தினுடைய பிரீமியர் அவர்கள் விமர்சித்திருப்பதுதான் இப்பொழுது பேசுபொருளாக இருக்கிறது. அதாவது கனடாவில் வந்து நீங்கள் யாரையும் தாக்க முடியாது, மனிதாபிமானத்துக்கு உச்சபட்சமாக அது திருடரோ கொள்ளைக்காரரோ கடைக்குள்ள திருட வந்ததோ என்னவோ அவரை தாக்க விடக்கூடாது. கடைக்குள்ள வந்து திருடி கொண்டு போனால் அவர்களை தாக்கி சேதத்தை ஏற்படுத்தக்கூடாது, அவரை திருடிட்டு போக விட்டுடணும் என்றதுதான் இந்த மேலைத்திய நாடுகளுடைய சட்டம். கனடாவில் அதை இன்னும் இறுக்கமாக மனிதாபிமானம் அவரை தாக்கி அவரை இடைஞ்சல் படுத்தக்கூடாது, உடல்ல வந்து சேதத்தை உண்டு பண்ணக்கூடாது, ஒருவரை தாக்க துன்புறுத்தக்கூடாது என்பதுதான் சட்டம். ஆனால் இப்படி அத்துமீறி நுழைந்தவரை என்னத்துக்காக நுழைகிறார் என்று வீட்டுக்குள்ள தெரியாம அந்த வீட்டுக்காரர் தாக்கியதை கூட அவர்கள் வந்து தாக்கினவருக்கு மேல வீட்டுக்காரருக்கு மேல போலீஸ் வந்து சட்டத்தை பிரயோகிப்பது, அவரை அவருக்கும் வழக்கு தாக்கல் செய்தது, தாக்கியது என்று சொல்லி தாக்கல் செய்தது வந்து சட்டத்தில் இருக்கிற பிழை என்று இன்றைக்கு முதல் முறையாக அது முக்கிய பதவியில் இருக்கிற ஒன்டாரியோ மாகாணத்தின் பிரீமியர் அவர்கள் சொன்னதுதான் பேசு பொருளாகி இருக்கிறது. இதற்கு பலர் ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள் சமூக வலைத்தளங்கள்ல. ஆமாம், இப்படி இதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்று. அவர் வீட்டை உடைத்துட்டு போன அந்த திருடனுக்கு வந்து வீட்டை அத்துமீறி உடைத்தது, கதவுகளை உடைத்து உள்ளுக்குள்ள போனது, அத்துமீறி போய் தாக்கியது, அதுகளுக்கு வழக்கு பதிவு அவருக்கு செய்திருக்குது. ஆனால் தாக்கின அவருக்கும் பதிவு செய்திருக்கப்பட்டிருக்குது. அப்ப பாருங்க, ரெண்டு பேரும் இப்ப குற்றவாளி. ஆகவே எப்படி ஒரு வீட்டுக்குள்ள ஒரு திருடர் அத்துமீறி போக முடியும்? அத்துமீறி தன் வளவுக்குள்ள வீட்டுக்குள்ள வந்தவரை பாதுகாக்கும் முறையாக தற்காப்புக்காக கூட தாக்கக்கூடாது என்ற சட்டம் இருப்பது பிழை. அது வந்து பிழையானது, இது அவரையே பாதிக்குது என்று சொல்றது வந்து சொல்றதுக்கு பொதுமகன் அல்ல இன்றைய ஃபோர்ட் அவர்கள் கூட அதுக்கு வாய் திறந்திருக்கிறார். பார்ப்போம், இதற்கு சட்ட வல்லுநர்கள் இது மீது கவனம் செலுத்தி இருக்கிறார்கள். ஏனென்றால் வாய் திறந்தவர் சாதாரண மனிதர் அல்ல, ஒன்டாரியோ மாகாணத்தினுடைய பிரீமியர். சட்ட வல்லுநர்களும் சட்ட அதிபதிகளும் வந்து இது சம்பந்தமாக கவனம் செலுத்துகிறார்கள். இது ஏன் நடக்கிறது, இப்படியான சட்ட திருத்தங்கள் தேவையா என்பதிலே வந்து கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். பார்ப்போம் இது எந்த நிலைமையை கொண்டு போக இனி வந்து வீட்டுக்குள்ள களவெடுக்க வந்தால் இல்லை கொலை செய்யும் நோக்கத்தில் யாராவது வந்தால் கூட அவர்களை தாக்கக்கூடாது. கொலை செய்து விட்டு போ, அல்லது இந்த களவெடுத்து விட்டு போ, அல்லது வந்து ஏதாவது செய்து விட்டு போன்று பார்த்து கொண்டிருக்க வேண்டுமா, இல்லை தற்காப்புக்காக தாக்குவது சரிதானா என்பதை இனி சட்டமும் இந்த வழக்கும் தான் தீர்மானிக்க போகின்றது. பார்ப்போம் பொறுத்திருந்து. ஃபோர்ட் அவர்களுடைய இந்த பரபரப்பான வாக்கு மூலம் எந்த நிலைமைக்கு கொண்டு செல்லப்பட போகிற வாதத்துக்கு, அதைவிட இந்த வழக்கின் மீதான விசாரணையின் மூலம்தான் இதனுடைய சுவாரஸ்யமான தீர்ப்புகள் வரும். அதுவரை பார்ப்போம். இது உங்களுக்கு தகவலுக்காக தரப்பட்டிருக்கிறது. மீண்டும் நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.